Manibalasamy குரு பூஜை நடக்குது. அதற்காக நாங்கள் பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் பார்க்க வந்திருக்கோம். எல்லா பக்தர்களுக்கும் நல்ல முறையில் கடவுளை ஆசீர்வாதம் வணங்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். மாயவனே ரகுராமா அருகே வாவா, வஞ்சனைகள் பறந்தோடும் நெஞ்சினில் வாவா, காயாம்பு மேனியனே கண்ணனே வாவா, நாயகனே என்னாவில் இருக்க வாவா, நாள்தோறும் உன் பாதம் துதித்தேன் வாவா, ஆயர்குலம் துதிப்பவனே சங்கருடன் மீது ஏறி அன்புடனே அருள் செய்வாய் பகவானே. நான் திரு சக்கர அமுதூர்லேருந்து வரேங்க. நான் 5 ஆண்டு காலமாக இந்த கோயிலுக்கு வரேன். நினச்சது நினச்சபடி நடக்குது. வரும் பக்தர் மக்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே அது போல் நடக்கணும்னு வேண்டிக்கிறேன்.